பாஸ்டரிடம் கேளுங்கள் 8வது நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். வழமை போல வணக்கத்துக்குரிய கலாநிதி Dr Suresh Ramachandran அவர்கள் நேரடியாக நான் நேர்காணல் நிகழ்ச்சியில் அழைக்கின்றோம். Pastor, praise the Lord. Pastor, praise the Lord.
Praise the Lord, praise the Lord.
இன்று அருமையானவர்களை, எங்களுடைய உள்ளங்களில் எழுந்த கேள்வி ஒன்றுதான், பெண்கள் ஊழியம் செய்யலாமா?
அந்த கேள்விக்கு பதில் என்ன தெரியுமா? ஆம் என்று சொன்னால் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற சிஸ்டர்மாருக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம். இல்லை என்று சொன்னால் அவர்கள் என்னை எதிரியாய் பார்ப்பார்கள்.
பார்த்துருவாங்க பாஸ்டர்.
ஆனால் வேறு சிலருக்கு பெரிய சந்தோஷம். பெண்களை போட்டு மட்டம் தட்டி கொண்டு பெண்கள் சபையில பேசக்கூடாது, பெண்கள் வாயை மூடிக்கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு கூட்டம் இருக்கிறது அல்லவா? அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கிறது, உலகில் எங்கும் இருக்கிறார்கள்.
ஆமாம் பாஸ்டர், என்றும் இருக்கு.
அவர்களுக்கெல்லாம் அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாய் போய்விடும். நான் பாஸ்டர் அருட்சன் வேதத்தின்படி நான் சொல்ல வேண்டும். நான் யாரையும் திருப்திப்படுத்த முடியாது, என்னுடைய கருத்துக்களை நான் கொண்டு வர முடியாது.
எஸ் பாஸ்டர்.
உண்மையாக நான் சொல்லுகிறேன். இதற்கு முதலாவது நான் உங்கள் கேள்விக்கு நேரடியாக நான் பதில் சொல்வதென்றால், பெண்கள் ஊழியம் செய்யலாமா? அதற்குரிய பதில் ஆம்.
ஆம்,
ஆம். ஏனென்றால் ஆண்டவர் பெண்களை ஆண்களுக்கு நிகராக படைக்கவில்லை, அப்படி அல்ல.
ஆமாம் பாஸ்டர்.
ஆனால் ஆண்களுக்கு துணையாக படைத்திருக்கிறார். மாத்திரமல்ல, பெண்களை தனித்துவமாக படைத்திருக்கிறார். அவர்களுக்கும் ஆவி, ஆத்துமா, சரீரம் கொடுத்திருக்கிறார். அவர்களுக்கும் வரங்களையும் கிருபைகளையும் கொடுக்கிறார். அவர்களும் மனிதர்கள். ஆகவே அந்த பெண்களை வைத்து ஆண்டவர் அநேக ஊழியங்களை பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் செய்திருக்கிறார். ஆகவே பெண்கள் ஊழியம் செய்யக்கூடாது என்று யாரும் சொல்ல முடியாது. அது வேதத்துக்கு புறம்பானது. சரியா? பெண்கள் ஊழியம் செய்யலாம். ஆனால் ஊழியம் எப்படிப்பட்ட ஊழியமாக இருக்க வேண்டும், பெண்கள் எப்படிப்பட்ட ஊழியங்களை செய்யலாம், இவற்றை குறித்து கொஞ்சம் யோசித்துக் கொள்வது நல்லது. ஆகவே உங்களுடைய முதல் கேள்விக்கு என்னுடைய பதில், பெண்கள் ஊழியம் செய்யலாம்.
ஆமாம், சரி வாசன். ஆமான் கருத்து நீங்கள் கூறினீர்கள், அதே போல் சொன்னீர்கள். ஆமான்னு சொல்லுங்க அநேகர் சந்தோஷப்படுவார்கள், இல்லைன்னு சொன்ன அநேகர் சந்தோஷப்படுவார்கள். இப்படி 2 3 வகையான முரண்பட்ட கூட்டங்கள் இருக்கின்ற பொழுது, இன்றைய காலத்து சபைகளில் காணப்படுகின்ற பொழுது பாஸ்டர், எப்படிப்பட்ட ஊழியங்களை இவர்களுக்கு நாங்கள் கொடுக்கலாம்னு நீங்கள் சொல்லுங்க பாஸ்டர்.
பெண்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஊழியத்தையும் கொடுக்கலாம். நான் முதலாவது அதை உங்களுக்கு விளக்கப்படுத்தி விடுகிறேன்.
யா,
சில விஷயங்கள் பெண்களுக்கு செய்ய கூடாதல்ல, முடியாது. சரியா?
முடியாது சார். ம்,
பாஸ்டர் அருட்சன், உங்களுக்கும் எனக்கும் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது ஐயா. சரியா? என்னதான் ஆசை வந்தாலும், என்னதான் விஞ்ஞானம் வளர்ந்தாலும், நல்ல விதமாக விஞ்ஞானம் வளர்ந்தது மாத்திரமல்ல, கேடு கெட்ட விதமாகவும் இன்றைக்கு விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறது. அதாவது ஆணும் ஆணும் திருமணம் செய்யலாம், பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்யலாம், ஆண் அதாவது மனிதன் மிருகங்களை திருமணம் செய்யலாம் என்று கூட இன்றைக்கு கேவலமான சட்டங்கள் இந்த உலகின் சில நாடுகளிலே வந்திருக்கின்றன.
ஆனால் அவற்றை விடுவோம். ஆனால் எந்த விஞ்ஞான எந்த புரட்சி வந்தாலும் ஒரு ஆண் பிள்ளை பெற முடியுமா?
இல்லை இல்லை இல்லை.
முடியாது. அந்த கிருபை, அந்த வரம், அந்த திறமை பெண்களுக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒரு ஆணுக்கு எப்படி பிள்ளை பெற முடியாதோ அதுபோல பெண்களை பலவீனமான பாண்டம் என்று பேதுரு மூலமாக ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் அல்லவா?
ஆமாம் மாஸ்டர், நிச்சயம்.
பலவீனமான பாண்டம் என்று சொல்வது அவர்களுடைய ஆவிக்குரிய பலவீனத்தை காட்டாது, அவர்களுடைய சரீர பலவீனங்கள். ஆகவே சரீர பலவீனங்களின் அடிப்படையிலே சில பாரிய பொறுப்புகளை அவர்கள் எடுக்க முடியாது ஒழிய, மற்றபடி பெண்கள் நமக்கு முடியாத நிறைய ஊழியங்களை செய்ய வல்லவர்கள் தெரியுமா? உதாரணமாக நான் உங்களுக்கு சொல்வேன், என்னுடைய 28 வருஷ ஊழிய அனுபவம். நான் நேற்றோடு ஒரு முழு நேர பாஸ்டராகி நேற்றோடு 28 வருடங்கள்.
28 வருடங்கள் பாஸ்டர்.
இந்த 28 வருட பாஸ்டர் அனுபவத்திலே நான் சொல்லுகிறேன், ஆண்களை விட திறமையாகவும் பக்தியாகவும் பாரத்தோடும் ஜெபிக்கின்ற கிருபை பெண்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஜெபிக்கிற ஆண்கள் இருக்கிறார்கள், இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் இந்த ஆங்கிலத்தில் கான்சன்ட்ரேஷன் என்று சொல்லுவோமே, அவதானம், அந்த அவதானத்தை கொடுத்து மிகுந்த பக்தி வைராக்கியத்தோடு ஆண்களாகிய நம்மை விட ஜெபிக்க மற்றும் ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருக்க அந்த திறமைகள் இருக்கின்றவர்கள் பெண்கள். ஜெப ஊழியங்கள், சின்ன பிள்ளைகளை பராமரித்து கற்றுக் கொடுக்கின்ற ஊழியங்கள், சரியா?
Sunday school master.
சண்டே ஸ்கூல் என்று நீங்களே சொல்லுகிறீர்கள். உங்களுக்கு தெரியுமா, அமெரிக்காவின் மேசச்சூசெட்ஸ் மாநிலத்திலே ஒரு சின்ன ஒரு ஸ்ப்ரிங்ஃபீல்டு என்கின்ற ஒரு நகரத்திலே ஒரு ஓய்வு நாள் பாடசாலை ஆசிரியர் தான் ஒரு முரண்டு பிடித்து கொண்டிருந்த 11 வயது சிறுவன், அவனுக்கு சபைக்கு வரவே பிடிக்காது, அவனுக்கு ஓய்வு நாள் பாடசாலை என்றாலே அவனுக்கு பிடிக்காது. அப்படிப்பட்ட அந்த பிள்ளையின் பின்னாலே போய் போய் அந்த பிள்ளையை ஆண்டவருக்குள்ளே தைரியப்படுத்தி பாடசாலை முடிந்த பிறகு அந்த பிள்ளை போய் ஒரு சப்பாத்து செருப்பு கடையில் வேலை செய்வான். அந்த நேரத்திலும் போய் இந்த ஓய்வு நாள் பாடசாலை ஆசிரியர் அந்த மாணவனை அப்படியே ஆண்டவருக்குள்ளே ஊக்குவித்து அந்த பிள்ளையை ஆண்டவருக்குள்ளே வளர்த்தார். அந்த பிள்ளை யார் தெரியுமா? DL மூடி என்ற பெயர் கொண்ட அந்த பெரிய ஒரு ஊழியக்காரர். DL மூடி பிற்காலத்தில் ஒரு பெரிய ஊழியக்காரரானார். அவரும் அவருடைய உதவியாளர் சாங்கியும் சேர்ந்து உலகத்திலே சுவிசேஷத்தை பரப்பினார்கள். அந்த DL மூடியினுடைய ஊழியத்திலே, இங்கிலாந்து வந்து அவர் செய்த ஊழியத்திலே ரட்சிக்கப்பட்ட ஒருவர் மறுபடியும் அமெரிக்காவுக்கு போய் ஒரு கூட்டம் நடத்தினார்.
Ah
அந்த கூட்டத்திலே யாருமே வரவில்லை, ஒரே ஒரு வாலிபன் தான் வந்து அமர்ந்திருந்தான்.
அந்த வாலிபன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டான். அந்த வாலிபன் தான் பில்லி கிரஹாம்.
ஆமென்.
பில்லி கிரஹாம் மூலமாக எத்தனை லட்சக்கணக்கானோர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பாஸ்டர் அருட்சன், ஓய்வு நாள் பாடசாலை ஊழியம் என்பது சின்ன பிள்ளைகளினுடைய உள்ளங்களில் அஸ்திபாரத்தை விதைப்பது. இயேசு சொல்லுகிறார், சிறு பிள்ளைகளை என்னிடத்திலே வர தடை பண்ணாதிருங்கள். அப்படிப்பட்ட அந்த ஊழியத்தை ஒரு ஆண் செய்வதை விட ஒரு பெண் செய்வது நல்லது. ஜெப ஊழியங்கள், உபவாச ஊழியங்கள், ஊழியர்களை தாங்குகின்ற ஊழியங்கள், இவற்றை இது போன்ற பல ஊழியங்கள், பெண்களை தைரியப்படுத்துகின்ற ஊழியங்கள், ஏன் சில நேரங்களிலே பிரசங்கங்கள் கூட பெண்கள் அழகாக அருமையாக பண்ணுகிறார்கள்.
சார் ஊழியங்கள்
எத்தனை எத்தனை பேர் கேத்தரின் கூல்மனை போல, ஜாய்ஸ் மேயரை போல, இப்படி எத்தனையோ பெண்கள் பிரசங்கிகளாக அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கிறார்கள். ஆகவே அநேக ஊழியங்களை பெண்கள் செய்யலாம். Pastor Arjun,
very good pastor. நல்ல கருத்துக்கள் நீங்கள் கூறிக்கொண்டிருக்கிறீர்கள். உண்மையாகவே பெண்களுடைய அந்த அஸ்திவாரம் தான் பில்லி கிரஹாம் பாஸ்டர் பில்லி கிரஹாம் அவர் பாஸ்டர் மோடிக்குடைய வளர்ச்சிக்கு அவருடைய எதிர்கால ஊழியத்துக்கு வித்துட்டென்றெல்லாம் நல்ல கருத்துக்களை கூறுகின்றது தான் நான் கூட அதை கேள்விப்படுகிறேன் பாஸ்டர். அந்த வகையிலே அநேகருடைய இன்றைய காலத்தை பார்க்கணும் பொழுது பாஸ்டர், அநேகர் வந்து பெண்களை உண்மையாக சொல்ல போனால் கேஷுவலாக டீக்கர்ஸ்ன்னு சொல்லக்கூட விட மாட்டாங்க. அவங்களை அப்படியே வச்சுக்கொண்டு ஒரு சண்டே ஸ்கூல் ஊழியம் மட்டும் செய்யட்டும், சர்வசாதாரணமான அதில் ஜெபிச்சு கொண்டு வீட்டிலே இருக்கட்டும், பிரசங்கம் பண்ண விட மாட்டாங்க பாஸ்டர். சில சபைகளில் வந்து பிரசங்கம் பண்ண விட மாட்டார்கள். சில நல்ல ஊழியங்களை அவர்களுக்கு கொடுக்க மறுக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு வகையில் பார்க்கிற பொழுது பாஸ்டர் அவர்களுக்கு ஊழியங்களை மறுப்பது மாத்திரமல்ல, சில நேரத்தை என்னை பொறுத்தவரை நான் பாஸ்டர் கேட்கிற கேள்வி, அவர்கள் தலைமைப்பீடங்களில் வருகின்ற பொழுது பாஸ்டர் அதை குறித்து என்ன சொல்லுகின்றீர்கள்?
நீங்கள் இரண்டு கேள்விகளை ஒன்றாக இணைத்து கேட்கின்றபடினால் நான் உங்களுக்கு அந்த இரண்டையும் தெளிவாக நான் உங்களுக்கு விளக்கப்படுத்துகிறேன்.
ஒன்று ஊழியத்தினையும் தலைமைப்பீடத்தை நான் கேட்கின்றேன் பாஸ்டர்.
நாங்கள் அமர்ந்திருந்து பேசுவோம்.
எஸ்,
இப்போ கொஞ்ச நேரம் நடந்து சுற்றி திரிந்து விட்டோம். இந்த சுற்றி சுற்றி பேசினதுக்கு காரணம் என்னவென்று சில பேர் யோசிக்கலாம். இந்த அழகான பூங்காவை காட்டுவதற்காகவும் தான் உங்களுக்கு நாங்கள் சுற்றி சுற்றி நடந்து காட்டினோம்.
ஆமாம்,
சரியா? சரி, கவனிங்கள். பெண்களை தீர்க்கதரிசனம் சொல்லக்கூடாது, சபையிலே பேசக்கூடாது என்றெல்லாம் சொல்லக்கூடாது. பவுலடியார் கொரிந்து பட்டணத்தில் இருந்த பெண்களுக்கு தான் சபையில பேசக்கூடாது என்று சொன்னார். அதனுடைய பின்னணியே வேறு. கொரிந்து பட்டணத்திலே வாழ்ந்த அநேகர் படிப்பறிவு உள்ளவர்கள் அல்ல. அவர்களுக்கு நிறைய பண வசதி இருந்தது. ஆனால் அவர்களுக்கு வியாபார பணம், 2 துறைமுகங்கள் கொரிந்துவிலே இருந்தன, நிறைய வெளிநாட்டவர்கள் வந்து போகிற இடம். ஆகவே அங்கிருந்த பெண்களுக்கு படிப்பறிவில்லை. அந்த அந்த கல்ச்சர்னு சொல்லுவோமே, அந்த கலாச்சார பண்பு, அந்த பண்பு அவ்வளவு இருந்த பெண்கள் அல்ல.
கலாச்சாரம்
ஆகவே இந்த பெண்கள் என்ன செய்தார்கள், ஆராதனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது பிரசங்கியார் பேசும்போது அவர் சொல்லுவது ஏதாவது புரியவில்லை என்றால் இவள் இங்கிருந்து அது என்ன அப்படின்னு சத்தம் போட்டு கத்தி கேட்பார்கள். அது அந்த சபைக்கு ஒழுங்காய் அது இருக்காது. பெண்களால் தான் இந்த பிரச்சனை கொரிந்து சபைக்கு வந்தது.
குடும்ப சபைக்கு மட்டும்
அதனால் பவுலடியார் கொரிந்து சபைக்கு மாத்திரம் சொல்லுகிறார், பெண்கள் சபையில பேசக்கூடாது என்று. சரியா?
எஸ்
வேறு அவர் பவுலடியார் எழுதின அந்த 14 நிருபங்களில் வேற எங்காவது இதை சொல்லுகிறாரா? இல்லை. தீமோத்தேயுக்கு அவர் ஆலோசனை கொடுக்கும் பொழுது பெண்களை எந்த விதத்திலே ஊழியத்திலே ஏற்படுத்த வேண்டும் என்று அழகாக ஆலோசனை சொல்லுகிறார். பெண்கள் தீர்க்கதரிசனம் சொல்லக்கூடாது என்று ஒன்று கிடையாது.
கிடையாது.
சரியா? ஆனால் அதற்காக பெண்கள் மாத்திரம்தான் குழப்பம் விளைவிக்கிறார்களா? ஏன் ஆண்கள் கூட எத்தனை குழப்பம் விளைவிக்கிறார்களே? எத்தனை ஆண் கள்ள தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள் தெரியுமா?
ஆமாம்.
எத்தனை ஆண்கள் இன்றைக்கு சபைகளில் இருந்து குழப்பம் விளைவிக்கிறார்கள் தெரியுமா? பெண்கள் மாத்திரமா குழப்பம் விளைவிக்கிறார்கள்? இல்லை. ஆகவே பெண்களை தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடாது, அவர்கள் ஊழியம் செய்யக்கூடாது என்று அவர்கள் சொல்வது பிழை. இன்னும் ஒரு தலைமைப்படத்தை பற்றி கேட்டீர்கள்.
தலைமைப்படுத்த பற்றி கேட்டேன் பாஸ்டர்.
ஒரு சபையை நடத்தும் போது, இப்போ நான் ஒரு தலைமை போதகராக இருக்கிறேன், நீங்களும் ஒரு சபை பாஸ்டராக இருக்கிறீர்கள். பாஸ்டராக ஒரு சபையில் பொறுப்பை எடுக்கும் போது நமக்கு எந்த அளவு அது ஒரு பாரமாக அமுக்கமாக இருக்கும் என்று பாஸ்டர்மாருக்கு தான் தெரியும்.
தெரியும்.
மற்றவர்கள் நினைக்கிறது இந்த பாஸ்டராக இருப்பது என்பது ஒரு இலகுவான காரியம் என்று. ஒரு பெண் தலைமை பீடத்திலே வரும்போது, ஒரு தலைவியாய் சபையின் தலை பாஸ்டராய் வரும்போது அவருடைய சரீர பலவீனம் இருக்கிறபடினால், அவர் ஒரு பலவீனமான பாண்டம் என்றபடியினால் ஒரு பாஸ்டருக்குரிய அந்த அமுக்கங்களை அவரால் தாங்க முடியாது.
தாங்க முடியாது பாஸ்டர்.
சரியா? அதனால் தான் பாஸ்டர்மாராய் தலைமை பீடத்துக்கு அவர்கள் வருவதை நான் கூடுதலாக அங்கீகரிப்பதில்லை அல்ல, விரும்புவதில்லை.
விரும்புவதில்லை பாஸ்டர்.
சரியா? அதற்காக சில இடங்களிலே பெண்கள் சபைகளை நடத்துகிறார்கள், பாஸ்டர்களாக சிறப்பாக சபைகளை நடத்துகிறார்கள்.
நடத்துகிறாங்க.
அதை நான் உதாசீனம் செய்வதும் கிடையாது. வேதத்தில் பாருங்கள், யாபீனியர்களை அடிப்பதற்கு இஸ்ரவேலர்களை ஆண்டவர் தயாரிப்பதற்கு யாரை ஆண்டவர் பயன்படுத்துகிறார்?
தெபோனா பார்.
பாராக் என்ற ஒரு ஆணை.
ஆனே பாஸ்டர்.
ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார்? இந்த செய்தி கிடைக்கப்பெற்ற தெபோராள் தன்னோடு வராவிட்டால் தான் போக மாட்டேன் என்கிறார்.
போக மாட்டேன் சொல்லுவாங்க.
ஆகவே தெபோராள் சொல்லுகிறார், நீ என்னப்பா ஒரு ஆணாய் இருந்து கொண்டு கர்த்தர் கொடுக்கிற இந்த ஊழியத்தை செய்வதற்கு நான் வர வேண்டும் என்கிறாயே. ஆகவே கடைசியாக அந்த வெற்றி உனக்கு கிடைக்காது, ஒரு பெண்ணுக்கு தான் கிடைக்கும் என்று ஒரு யாகேல் என்ற பெண்ணுக்கு தான் அந்த வெற்றியை ஆண்டவர் கொடுத்தார்.
ஜாகையில் என்ன பண்ணுங்க ஐயா பற்றி.
ஆனால் பாருங்கள், நீங்கள் ஜெப வீரர்களுடைய, அதாவது விசுவாச வீரர்களுடைய பட்டியலை நீங்கள் எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் பார்த்தால் அதில் தெபோராளின் பெயர் இல்லை, பாராக்கின் பெயர் வருகிறது.
இல்லை பாஸ்டர்.
அப்ப என்னவென்றால், தலைமைத்துவத்தை ஆணுக்கு கொடுக்கும் பொழுது அந்த ஆண் அதை நான் செய்ய மாட்டேன் அல்லது செய்ய முடியவில்லை என்று பெண் உதவியை கேட்கும் பொழுது ஆண்டவர் அந்த ஊழியத்தை சாதிப்பதற்கு பெண்ணை பயன்படுத்துகிற பல சந்தர்ப்பங்கள் உண்டு. புரிகிறதா? ஆகவே தெபோராளை பயன்படுத்துகிற ஆண்டவர் இன்று அநேகரை ஊழியக்காரர்களாக, அதாவது பாஸ்டர்மாராக பயன்படுத்துகிறார். ஆனால் இது தவிர்க்கப்பட கூடிய ஒன்று, அதாவது அங்கீகரிக்க கூடாது என்று நான் சொல்லவில்லை.
தவிர்க்கப்படக்கூடியது.
சரியா? ஒரு ஆண் ஒரு பாஸ்டராக இருந்தால்தான் ஒரு குடும்பத்தில் தலை ஆணாக இருப்பது அழகாக இருக்குமே.
ஆமாம் சார்.
அதுபோல ஒரு சபையினுடைய பாஸ்டர் ஒரு ஆணாக இருந்தால் அது அழகாக இருக்கும். ஒரு ஆண் தலைமைத்துவம் இல்லாத இடத்தில் கர்த்தர் பெண் தலைமைத்துவத்தை கொடுப்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. ரோமர் 16ஆம் அதிகாரத்தை நீங்கள் பார்த்தால் கெங்கிரேயா என்ற இடத்திலே உள்ள சபைக்கு தலைவியே பெபேயாள் என்ற ஒரு பெண். ஆகவே சில பெண்களை ஆண்டவர் தலைவிகளாக பயன்படுத்தி இருக்கிறார்.
ஆகவே அவர்கள் அந்த ஊழியங்களை செய்யலாம். ஆனால் முடிந்த அளவு தலைமை பொறுப்புகளை
தலைமை.
ஆண்கள் செய்தால்தான் அது பார்ப்பதற்கு அழகாக இருக்கும்.
அதே போல் பாஸ்டர் இன்னொரு கேள்வி எனக்கு வருகின்ற சில சபைகளில் பாஸ்டர் அதாவது வீட்டு கூட்டங்களுக்கு அல்லது வேறு இதுகளுக்கு விசிட்டிங்ஸ் போவதற்கு கூட பெண்களை தனியாக அனுப்புகிறாங்களே பாஸ்டர், அதை குறித்து?
பெண்களை தனியாக வெளியே ஊழியங்களுக்கு அனுப்பக்கூடாது பாஸ்டர் அருட்சன். காரணம் என்னவென்றால், ஊழியத்தை விடுங்கள், பெண்கள் பலவீனமான பாண்டம் மாத்திரமல்ல, மெதுமையானவர்கள்.
வெதுமையான.
சரியா? மெதுமையானவர்கள், சாஃப்ட் கிரீச்சர்ஸ். ஆண்டவர் அவர்களை ஒரு மெதுவாக படைத்து வைத்திருக்கிறார். சரீரத்தில் மாத்திரமல்ல, மனதில் கூட அவர்கள் மிகவும் மெதுவானவர்கள். இப்போ இந்த இடத்துல ஏதாவது ஒரு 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 அனர்த்தம் நேர்ந்து விட்டால் ஆண்களாகிய நாங்கள் அதை பார்த்துவிட்டு ஓ என்று ஆச்சரியப்படுவோம். அந்த இடத்துல ஒரு பெண் இருந்தால் ஐயோ என்று பதறுவார். அது அப்படித்தான் ஆண்டவர் படைத்திருக்கிறார்.
ஆ
சரியா? ஆகவே இவர்களை உலகமே சமுதாயமே தனியாக அனுப்பாதையா, ஊழியத்தை விடுங்கள். இன்றைக்கு உலகத்தில் எந்த கலாச்சாரத்தை பார்த்தாலும் ஒரு பெண் அல்லது இரண்டு பெண்கள் தனியாக இரவு நேரங்களில் போக விடுகிறார்களா? பெண்கள் தனியாக போனால் அவர்களுக்கு ஆபத்து இல்லையா? ஆகவே உலகமே இயற்கையே நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது, பெண்கள் தனியாக இருந்தால் அது அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று, ஒரு ஆண் துணை வேண்டும். அது போல அது உலகத்துக்கே அப்படி என்றால் ஊழியத்துக்கு எந்த அளவு அது அது முக்கியமாக இருக்க வேண்டும். பெண்கள் தனியாக போய் ஊழியம் செய்யும் பொழுது கதைகள் கட்டலாம், கதை சொல்லலாம், ஜனங்கள் ஊரார் பேசுவார்கள்.
yes master.
இன்றைக்கு பிசாசு ஊழியத்தை கேவலப்படுத்த பார்த்து கொண்டிருக்கிறான். ஆகவே இந்த பெண்களுடைய பெயர்களை கெடுப்பான். சரி, ஊழியத்துக்கு போகும் பொழுது பெண்கள் பேச வேண்டி வரும், ஜெபிக்க வேண்டி வரும், ஆலோசனை கொடுக்க வேண்டி வரும். இப்படிப்பட்ட விஷயங்களை பயன்படுத்தி பிசாசு தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் செய்வான். ஆகவே பாஸ்டர் அருட்சன், இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கும் நான் சொல்லுகிறேன், சகோதரிகள் தயவு செய்து தனியாக விசிட்டிங் போகாதீர்கள்.
ம்
ஆலோசனை கொடுக்க தனியாக யாருக்கும் நீங்கள் தனியாக போகாதீர்கள். வீடுகளிலே போய் பார்ப்பதற்கோ சுவிசேஷம் அறிவிப்பதற்கோ போகும் பொழுது சில சபைகள் பெண்களை இரண்டு ரெண்டு பேராக அனுப்புகிறார்கள்.
எஸ் மேம்.
அது ஒரு நல்ல துணை கிடையாது. இரண்டு பெண்கள் ஒருவருக்கு ஒருவர் ஒரு துணை அல்ல.
எஸ், துணை அல்ல பாஸ்டர், அதான் ஓகே.
சரியா?
ம்
ஆகவே ஆண்கள் ஆண்கள் என்று சொன்னால் அதற்காக ஆண் பெண் என்று அனுப்பக்கூடாது. புருஷன் மனைவி அந்த மாதிரி ஒரு ஒழுக்கத்தோடு இந்த சகோதரிகளை சபையிலே அருமையாக பயன்படுத்த முடியும் என்பதுதான் நான் வேதத்திலே காணுகின்ற ஒரு உண்மை.
அது இதற்கு பாஸ்டர் உப்பனையா நீங்கள் சொன்ன கருத்துக்களுக்கு முரண்பாடான சிலருடைய கருத்துக்கள் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து கூட 12 ஆண்களைத்தான் தன்னுடைய நெருங்கிய சிலராக தெரிந்தெடுத்தார். அதில் ஒரு பெண்ணை கூட தெரிந்தெடுக்கவில்லையே, அதனால் அவர்களுக்கு நாங்கள் முக்கியமான சில ஊழியங்களை நாங்கள் கொடுக்கக்கூடாதுன்றெல்லாம் அநேக கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறாங்க பாஸ்டர். ஒரு சில அநேக இடங்களில் தவறுகள் நடப்பது என்னை பொறுத்தளவிலே பெண்கள் ஊழியங்களில் சென்று பிரச்சனைகள் கூட வந்திருக்கின்றது. நீங்கள் சொன்னது போல் பிசாசு சபையை குழப்பது கூட அவன் கையாளுகின்ற உத்தி இந்த பெண்களை பயன்படுத்துகின்றான். அவர்கள் பலவீனமான பாண்டங்கள் என்றெல்லாம் நீங்கள் மிகவும் அழகாக சொன்னீர்கள். அநேக கருத்துக்கள் உண்மையாகவே சாலச்சிறந்த கருத்துக்கள் அமைகின்றன. என்னவென்றால், பெண்கள் ஊழியம் செய்யலாம், நல்லது. ஆனால் அவர்கள் தலைமைப்பீடத்தில் வருகின்ற பொழுது அதை அங்கீகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நான் நினைக்கின்றேன் பாஸ்டர்.
ஆம், அதாவது அந்த தவிர்க்க முடியாத சந்தர்ப்பங்கள் இல்லாத சந்தர்ப்பத்தில் இப்போ பாருங்கள், நீங்கள் சொன்ன அந்த கதை, அதாவது இயேசு ஆண் சீஷர்களைத்தான் தெரிவு செய்து கொண்டார்.
நீங்கள் அதை சந்தர்ப்பங்களில்
பல காரணங்கள் ஐயா, பல காரணங்கள். இயேசுவுக்கு 30 வயது. நம்முடைய நாட்டிலே ஒரு ஆணுக்கு 18 வயதாகும் பொழுது எப்படி ஒரு தன்மை வருகிறதோ அந்த தன்மை தான் இயேசுவின் காலத்தில் இருந்தது. அவர் பெண்களை கூட்டிக் கொண்டு திரிந்திருக்கவே முடியாது. சரியா? அடுத்தது அவர் ஒரு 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 கிறிஸ்தவத்தை தொடக்கி வைக்க வந்தவர். ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் பொழுது பெண்களை வைத்து ஆரம்பிப்பது கஷ்டம். ஆகவே அவர் 12 ஆண்களை தன்னுடைய நெருங்கின சீஷர்களாக தெரிவு செய்து கொண்டாலும் அவருக்கு அநேக பெண் சீஷர்கள் இருந்தார்கள். 120 பேர் அந்த அதாவது 500 பேர் அவர்கள் ஒலிவமலைக்கு வந்தார்கள். இயேசு எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது பெண்கள் அதிலே இருந்தார்கள்.
எடுத்துக்கொள்ளப்பட
மரியாள், மார்த்தாள் எல்லாம் கூட இயேசுனுடைய ஒரு விதத்திலே சீஷர்கள் தான்.
எஸ்
ஆகவே அவர் பெண்களை உதாசீனம் செய்யவில்லை. அந்த நேரத்திலே அவர் தொடங்கின அந்த அந்த சபைக்கு, அந்த ஊழியத்துக்கு ஆரம்ப அஸ்திபாரத்தை போடுவதற்கு, ஒரு வீட்டை கட்டடத்தை கட்டுவதற்கு எப்படி ஆண்களை வேலைக்கு பயன்படுத்துகிறோமோ அதுபோல இயேசு பயன்படுத்தினார். அவர் பெண்களை உதறி தள்ளவில்லை.
பயன்படுத்தினார். அவன் மிகவும் சால சிறந்த கருத்துக்களை பாஸ்டர் இப்பொழுது உங்கள் மத்தியில் வழங்கி கொண்டிருந்தார். அதாவது ஒரு பாராக் ஆண் அழைக்கப்பட்ட பொழுதும் அவன் தெபொராளை பார்த்து நீ என்னோட வந்தாத்தான் போவேன் என்ற கருத்தை பார்க்கின்ற பொழுது அவள் ஒருவேளை போகாமட்டிருந்தால் ஒருவேளை வெற்றி கிடைக்காமல் போய்விடலாம். சேர்ந்த யுத்தம் ஜாபினுடைய அடிமத்தினத்திலிருந்து இஸ்ரவேலை விடுதலையாக்க கூட முடியாத அளவுக்கு போயிருக்கலாம் நிச்சயமாகவே.
கிடைச்சிருக்காங்க.
ஆனால் ஒரு பெண் அந்த பாராக்குக்கு எப்படி ஒந்துகோலாக இருந்து அவனை ஊக்கப்படுத்தி நீ போ என்று சொல்லி தைரியப்படுத்தினானோ அதே போல இப்போதைய கால சமகாலத்தில் இருக்கின்ற பெண்களும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் பாஸ்டர்.
ம்.
அவர் தலைமைப்படுத்த விரும்புவதை விட ஒரு ஆணுக்கு உதவியாக இருந்து அவர்கள் அந்த ஊழியத்தை செய்கின்ற பொழுது மிகவும் பெரிய காரியங்களை சாதிக்க முடியும்.
ஆமென். ம்.
அநேக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் பெண்கள் பலவீனமான பாண்டங்கள் அப்படி இப்படி எல்லாம் அநேக கருத்துக்கள் வந்த பொழுதும் பாஸ்டருடைய வேதத்தின் அடிப்படையில் வந்த கருத்தின் அடிப்படையிலே ஆண்களை விட பெண்களால் அநேக ஊழியங்களை செய்ய முடியும் என்ற காரியத்தை முன்வைத்தார்கள்.
ம்.
அநேக ஜெபிக்கிற ஜெப தாய்மார்கள் இருக்கின்றார்கள். ஊழியத்துக்காக ஜபிக்கின்ற முழங்கால் படியிட்டு நின்ற மனத்தியாலங்களாக தேவனுடைய சமூகத்திலிருந்து மன்றாடுவதற்கு ஆண்களை விட பெண்கள் வரம் பெற்றவங்களை கூட சொல்ல முடியும் என்று பார் சொல்லிவிட்டார்.
ம்.
ஆகவே உங்களால் முடியும் சாதிப்பதற்கு, உங்களால் முடியும் தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்கு. ஆகவே நீங்கள் எங்கிருந்தாலும் எந்த நிலைமையில் இருந்தாலும் உங்களையும் ஆண்டவர் பயன்படுத்துகின்றார், உங்களாலும் பெரிய காரியங்களை செய்ய முடியும் என்று பாஸ்டர் கூறுவது மாத்திரமல்ல, தலைமைப்பிடத்தில் நீங்கள் இருந்து ஊழியங்கள் செய்வதை விட தலைவனுக்கு ஒன்றுகோலாக இருந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோம் என கூறி உங்கள் மத்தியில் இன்னும் ஒரு நிகழ்ச்சியின் மூலம் நாங்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஆமென்.